அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் அரபிக்கடலில் லட்சத்தீவு அருகே காற்று சுழற்சி நீடிக்கிறது. இது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு லட்சத்தீவுகளில் நீண்ட சுழற்சியாக நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல வங்கக்கடலிலும் வங்கக்கடலில் காற்று சுழற்சி நீடிக்கிறது. இது தொடர்ந்து ஜனவரி எட்டாம் தேதி வரை இலங்கைக்கு தெற்கு பகுதியை நோக்கி மேற்கு நோக்கி, அதாவது இலங்கைக்கு தெற்கு அதை தெற்கு பகுதியை நோக்கி மேற்கு நோக்கி நகரக்கூடும். ஜனவரி ஒன்பதாம் தேதி நீண்ட சுழற்சியாக நீடித்து பத்தாம் தேதி மாலத்தீவு அருகே, அதாவது மாலத்தீவுக்கு அருகே நீடிக்கும். அதனைத் தொடர்ந்து ஜனவரி பதினான்காம் தேதி வரை மேற்கு நோக்கி அரபிக்கடலில் பயணிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி பத்து அல்லது பதினோரு தேதிகளில் வங்கக்கடலில் அந்தமானுக்கு தெற்கு கடலில் புதிய காற்று சுழற்சி உருவாக சாதக சூழல் தென்படுகிறது. அதனுடைய நகர்வின் பாதை தீவிரம் என தொடர்ந்து கண்காணிக்கப்படும். அதாவது அதாவது தற்சமயம் அதாவது மண்டலம் தீவிர மண்டலம் புயலாக இருக்கும் பட்சத்தில் அதனுடைய நகர்வின் பாதை மற்றும் தீவிரம் என ஓரளவு கணிக்க முடியும். காற்று சுழற்சி என்பதால், அதாவது குறிப்பாக காற்று சுழற்சி என்பதால் தமிழகத்தில் உள்ள அதாவது எந்தவித எந்த ஒரு வானிலை ஆய்வாளர்கள் மற்றும் இந்திய வானிலை மையத்தால் கூட கணிக்க முடியாது. தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். பெரும்பாலும் இன்று உள் மாவட்ட அதாவது பெரும்பாலும் இன்று வட மாநிலங்களில் இன்று அதிகாலை நேரத்தில் மூடு பனி பதிவாகி உள்ளது. அதே போல் நாளை நாளை பொறுத்த மட்டில் ராஜஸ்தான், பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, உத்தரப்பிரதேசம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் மூடு பனி பதிவாகக்கூடும். அதே போல் தமிழகத்தில் இன்று இன்று அதிகாலையில் கூட உள் மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களிலும் கடலோர மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் மூடு பனி பதிவாகி இருக்கக்கூடும். கடல் சார்ந்த அலைவுகள் பொறுத்த மட்டில் வங்கக்கடலில் ராஸ்பி அதாவது வங்கக்கடலில் ராஸ்பி அலைவின் தாக்கமும், அரபிக்கடல், இந்திய பெருங்கடல், வங்கக்கடலில் எம்ஜேஓவின் தாக்கமும் நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்தமானில் நேற்று இரவு நேரத்தில் அதாவது பத் அது நேற்று இரவு பத்து ஐம்பது மணி அளவில் நிலநடுக்கம் அதாவது நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அதே போல் ஜப்பானிலும் இன்றும் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. குறிப்பாக ஜப்பான் வாழ் தமிழர்கள் முன்னெச்சரிக்கை பாதுகாப்புடன் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தல். வட மாநிலங்களில் உயர் அழுத்தமும் மேற்கத்திய இடையூறு தாக்கமும் நீடிக்கிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் லேசான முதல் மிதமான மழை பொழியும். ஓரிரு இடங்களில் கனமழை பொழியும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழை பதிவாக வாய்ப்புள்ளது. அதேபோல் ஜனவரி ஆறு, ஏழு தேதிகளில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பரவலாக லேசான முதல் மிதமான மழையும் ஓரிரு இடங்களில் கனமழையும் பதிவாகக்கூடும். ஜனவரி ஏழாம் தேதி பொறுத்தமட்டில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் கனமழை எச்சரிக்கை. குறிப்பாக ஜனவரி எட்டு, ஒன்பது தேதிகளில் தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அநேக இடங்களில் லேசான முதல் மிதமான மழையும் குறிப்பாக ஓரிரு இடங்களில் கனமழை பதிவாகும். ஜனவரி பத்து முதல் பதினான்கு பொறுத்தமட்டில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்காலில் லேசான முதல் மிதமான மழையும் கனமழையும் பொழியும். அதே போல் தென் மாவட்டங்களில் கூடுதல் பரப்பில் மழை பொழியும். அதாவது ஜனவரி ஐந்தாம் தேதி ஆங்காங்கே மழை பொழியும். ஜனவரி ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பனிரெண்டு, பதிமூணு, பதினான்கு தேதிகளில் லேசான முதல் மிதமான மழை, கனமழை பதிவாகும். குறிப்பாக அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கேரளாவில் பரவலாக லேசான முதல் கனமழை தொடரும். கர்நாடகாவில் ஆங்காங்கே மழை பொழியும். கேரளா, கர்நாடகாவில் நாளை மற்றும் நாளை மறுநாள் மழைப்பொழிவு பரவலாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கை பொறுத்தமட்டில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தென் மாகாணங்களில், அதாவது தெற்கு மாகாணங்களில் பரவலாகவும் பரவலாக மழை பொழியும். பிற மாகாணங்களில் வறண்ட வானிலை தொடரும். ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை பொழியும். நாளை முதல் மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மலேசியா மற்றும் சிங்கப்பூரில் பரவலாக மழை பதிவாகும். நாளை, அதாவது ஜனவரி ஆறு, மற்றும் ஜனவரி ஏழாம் தேதி கனமழை கூட வாய்ப்பு தென்படுகிறது. விவசாயிகள் பொறுத்த மட்டில் தினசரி நம்முடைய வானிலை அறிக்கை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீனவர்களுக்கான அறிக்கை பொறுத்த மட்டில் லட்சத்தீவு பகுதிகள் மற்றும் அரபிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய கிழக்கு அரபிக்கடல் பகுதியில் காற்று மணிக்கு நாற்பது முதல் நாற்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும். மீனவர்கள் எச்சரிக்கையுடன் ஆழ்கடலுக்கு செல்லும் மீனவர்கள் மீன்பிடிக்க எச்சரிக்கையுடன் செல்ல வேண்டும் என அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.